வணக்கம் அன்பர்களே. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வீடியோ பதிவில் பார்க்க இருக்கோம். இந்த பதிவு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாந்திரிக வேலைப்பாடுகள் செய்வதற்காக வெளியே போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நேற்று போக வேண்டியது, நேற்று மழை தொடர்ச்சியாக மழை பெஞ்சதுனால போக முடியல, இன்றைக்கி போகிறோம். மாந்திரிக வேலைப்பாடுகள் செய்வதற்கு உண்டான எல்லா பொருட்களையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேக் பண்ணி வச்சிட்டோம். இதில் ரொம்ப முக்கியமானது அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம மாந்திரிக வேலை செய்யணும். யார் எந்த மாந்திரிக வேலை செய்யணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா அதற்கு வந்து பார்த்திங்கன்னா தெய்வங்களுடைய சக்தியோ அல்லது தேவதைகளுடைய சக்தியோ அல்லது துர் ஆத்மாக்களுடைய சக்தியோ வேணும். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா எந்த தெய்வத்தை வச்சு ஒவ்வொரு வேலைகளும் மாந்திரிக வேலைப்பாடுகள் செய்கிறோம் அப்படிங்கிறத வந்து காட்ட இருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா மூன்று தெய்வங்களை வச்சு வழிபாடு செய்கிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான வேலைக்கு போகிறோம். அதனால் வந்து அவங்கள மட்டும் வந்து நம்ம எடுத்துகிட்டு போகிறோம், அவங்கள நம்ம பேக் பண்ண போகிறோம். அதனால் சரி இதை ஒரு வீடியோவாக போடலாம் அப்படிங்கிறதுனால வந்து இப்போ நம்ம வீடியோ பதிவு பண்ணிகிட்ருக்கோம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா மாந்திரிகம் ஒருத்தர் செய்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதேனும் ஒரு தெய்வத்தினுடைய சக்தியோ அல்லது தேவதைகளுடைய சக்தியோ அல்லது துர் ஆத்மாக்களுடைய சக்தியோ வேணும். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் தான் அவர்களை கொண்டு தான் எந்த ஒரு மாந்திரிக வேலையும் நம்ம செய்ய முடியும். அந்த தெய்வத்தினுடைய சக்தியை பொறுத்தளவு ஒரு உருவமாக பிடிச்சு கூட வச்சுக்கலாம், அல்லது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எந்திரமாக எழுதி கூட வச்சுக்கலாம், அல்லது தத்ரூபமாக நம்ம உடம்புல ஏற்றி வச்சுக்கலாம். இந்த மூணு முறையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தெய்வங்களை நம்ம கூட வச்சு மாந்திரிக வழிபாடு எந்த வேலை வேணாலும் நம்ம தொட்டு செய்யலாம். அப்படி வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருமண வாழ்க்கை இல்லற வாழ்க்கையில் இருக்கிறதுனால நம்ம உருவ வழிபாட்டில் வச்சு தான் நம்ம செய்துக்கிட்டு இருக்கோம். அதே போல் நம்மளுடைய அன்பர்களுக்கு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா செய்து கொடுத்துட்ருக்கோம். நிறைய பேர் எனக்கு மாந்திரிகம் தொழில் செய்யக்கூடிய எனக்கு ஒரு எந்த ஒரு அதாவது பார்த்திங்கன்னா செய்வதற்கு தொழில் செய்வதற்கு எந்த ஒரு தெய்வத்தினுடைய அனுகிரகம் இல்லை அப்படின்னு நிறைய கேட்டிருக்கவங்களுக்கெல்லாம் நம்ம அது நிறைய சாமுண்டி, குட்டி சத்தான், குரளி, அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ரத்தக்காட்டு, இது போல் வந்து பார்த்திங்கன்னா நிறைய தெய்வங்களையும் தெய்வதைகளையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உருவம் செஞ்சு அதற்கு வந்து பார்த்திங்கன்னா உரியேற்றி வந்து கொடுத்துருக்கோம். நம்ம பயன்படுத்தக்கூடியதை மற்றவங்க தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோ பதிவை வந்து வெளியிடுறோம். அம்மா உள்ளே வைக்கிறது சிரமம், இவங்களை வெளியே எடுக்கணும். இப்போ ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா கஷ்டப்பட்டு அம்மாவுடைய உருவத்தை எடுத்துட்டோம். ஏன்னா இது வந்து எப்போது நம்ம இந்த பாத்திரத்தில் மண் பாத்திரத்தில் வச்சுருக்கிறதுனால இதிலே கொண்டு வந்து வச்சுருக்கிறோம்.
இவங்களை பொறுத்தளவு நம்ம ஏற்கனவே வீடியோ பதிவுகள் போட்டிருக்கோம். அதனால் ஓரளவுக்கு ரெகுலராக நம்ம வீடியோ பதிவு பார்க்குறவங்களுக்கு தெரியும். பெரும்பாலானவர்கள் இது போல் வந்து பார்த்திங்கன்னா உருவங்களை வந்து பார்த்திங்கன்னா வெளியே காட்ட மாட்டாங்க. நம்ம எல்லோரும் தெரிஞ்சுக்கணும் நம்ம பயன்படுத்துறது அப்படிங்கிறதுனால இதை நம்ம வந்து வெளியே பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ பதிவுகளை தொடர்ச்சியாக பார்க்கக்கூடியவர்களுக்கு இவங்க யார் அப்படின்னு தெரியும். புதுசாக பார்க்குறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா யாருன்னு தெரியாது. இதுபோல் வந்து பார்த்திங்கன்னா அவரவர் நான் இவங்களை கொண்டு மாந்திரிகம் செய்யணும் அப்படின்னு விருப்பப்படக்கூடியவர்கள் இதுபோல் ஒரு உருவம் பிடிச்சு அந்த உருவத்தில் அந்த தெய்வத்தை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆகர்ஷணம் செஞ்சு வச்சுக்கணும். எந்த ஒரு மாந்திரிக வேலைப்பாடுகள் செய்யும் போதும் அவர்களை கொண்டு செய்யணும். அப்படி செய்யக்கூடிய வேலைகள் வந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் வந்து வெற்றியாகும். அவர்களுடைய அனுகிரகம் வந்து நம்மகிட்ட இருக்கும். நம்ம குடும்ப வாழ்க்கையில் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா இவங்களை கூட வச்சுக்க முடியாது. இப்போ நம்ம ஒரு மாந்திரிக வேலைக்கு போகிறோம், போக போகும்போது வந்து பார்த்திங்கன்னா இவங்களை எடுத்துகிட்டு போவோம். அந்த காரியம் செய்து முடிச்ச உடனே கொண்டு வந்து மறுபடியும் இந்த பாத்திரத்தில் அடைச்சி வச்சுருவோம். ஆனால் தனிப்பட்ட வாழ்க்கையில் இருக்கிறவங்க அவங்கவுங்க உடம்புல ஏற்றி கூட இந்த வேலைப்பாடுகளை செய்யலாம். ஆனால் குடும்ப வாழ்க்கையில் இருக்கவங்க இதுபோல் வந்து பார்த்திங்கன்னா விக்கிரகம் அதுபோல் உருவம் பிடிச்சி அதில் உரு ஏற்றி பயன்படுத்திக்கலாம். இதெல்லாம் நம்ம வெளியே சொல்லக்கூடாது. இருந்தாலும் இப்போ நம்ம வீடியோ பதிவு போடலை அப்படிங்கிறதுனால இதை எடுத்து போடுறோம். அதுபோல் இன்றைக்கி ஒரு வேலைக்கு போகிறோம்.